வணக்கம். தமிழ்ப்பண் இணையத்திற்காக பாக்கம் தமிழன். தமிழ் பரம்பரை மூலிகை சித்த மருத்துவம் ஐந்து ஆண்டு பட்டய படிப்பை படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்காக ஆனந்த பாடம். இன்றைக்கு நாம் தும்பை சமுலத்தில் செய்யப்பட்ட மணப்பாகு,
தண்ணியே இல்லை இங்க.
இது முறையாக தும்பை செடியை முழுமையாக பறித்து வேர்களில் நன்றாக அடைத்து அதனுடைய இலைகளை முழுமையாக அரிந்து உரலில் இட்டு இடித்து எடுத்து அதை ஒன்றில் ஒரு கிலோவிற்கு பத்து லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு லிட்டராக சுண்ட வைக்க வேண்டும். அந்த சுண்ட வைத்த சாறை எடுத்து அதன் பங்கிற்கு மணப்பாகை எடுத்து நாம் இவ்வாறு செய்து வைத்து படித்து முடித்துக் கொள்ள வேண்டும். வெல்லம் போட்டு, சர்க்கரை அல்ல, வெல்லம் வெல்லம். இப்போது இந்த தும்பைப்பூ முழுமையாக எடுக்கப்பட்ட சாற்றிலிருந்து தும்பைப்பூ கியாழம், தும்பைப்பூ சாற்றில் ஒட்டுமொத்தமாக எடுக்கப்பட்ட மருந்து இன்றைக்கு தும்பைப்பூ மணப்பாகை முடித்திருக்கிறோம். இவ்வாறு சீராக ஒரு மணப்பாகின் சரியான முறை என்றால் பாகு எடுத்து விட்டால் இவ்வாறு கம்பி போன்று விடாமல் விழ வேண்டும். இது அளவு சரியாக முடிந்திருக்கின்றன. கடைசி வரையில் அந்த ஒழுகல் நிற்காத வண்ணம் இருக்க வேண்டும். இதில் கால் தேக்கரண்டி சுக்கு தேநீரில் அல்லது இஞ்சி தேநீரில் கலந்து காலை இரவு உணவிற்கு முன்பு அருந்தி வர மூக்கில் ஒழுகி கொண்டிருக்கின்ற நீர்ப்பாய்ச்சல், மூக்கு அடைப்பு, மூக்கில் நீரேற்றம் கொண்டு தலை வலித்தல் போன்ற நோய்கள் தணிந்து நுரையீரலில் உள்ள சளிகள் மூச்சில் விட முடியாமல் அடைத்துக் கொண்டு கொண்டிருக்கின்ற ஈழை இருமலுடைய முதல் தொடக்க நிலைக்கான மருந்தாக இது வழங்கப்படுகின்றன. இதை தொடர்ச்சியாக முப்பத்தைந்து நாள் முதல் நாற்பத்தைந்து நாட்கள் வரை இதை பயன்படுத்த வேண்டும். அதிகமாக கூடுதலாக முதலில் சில பேர்களுக்கு அந்த சளி கூடுதலாக கூட வரும். காரணம், அந்த நுரையீரல் சென்று தணிக்கின்ற முயற்சியை அது ஏற்படுத்துவதனால் நடக்கும். தொடர்ச்சியாக செய்து வர ஐந்து வகையான நோய்கள் ஒற்றை தலைவலி தொடக்க நிலையில் அது தணிந்துவிடும். நுரையீரலில் இருக்கின்ற தொடக்க சளி தணிந்துவிடும்.
மூக்கில் ஒழுகுகின்ற நீர்ப்பாய்ச்சல், பீனிசம் சொல்லக்கூடிய சைனஸ் அதனுடைய பகுதி மெல்ல தொடக்க நிலை தணிந்துவிடும். தொடர்ச்சியாக மருத்துவ மாணவர்கள் இதை பயன்படுத்தும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றன. தும்பை சமூல மணப்பாகு பாக்கம் தமிழன் செய்தது. நன்றி, வணக்கம்.